ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரம் சிக்னல்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க நம்ம மாம்பழப்பட்டு ஊருக்கு தான் நம்ம வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து க நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு போடணும்னு சொன்னாங்க.
வந்திருக்கோம்.
நம்ம நேரில் வந்து இடத்த பார்த்தோம். நேரில் வந்து இடத்த பார்த்து அளந்தோம். அவங்க வந்து இருபத்தி ரெண்டுக்கு எனக்கு வந்து பதினெட்டு அடியில் வந்து ஒரு ஷெட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பூஜை ரூமு சேர்த்து கேட்டாங்க. நாலு ரூமாக கேட்டாங்க. நம்ம வந்து ஒரு பிளான் போட்டு ஒரு எஸ்டிமேஷன் போட்டு டிராயிங் போட்டு கொடுத்தோம். கஸ்டமர் ஓகேன்னு சொன்னாங்க. நம்ம மெட்டீரியலை ரெடி பண்ணி நம்ம எட்டுன்னு வந்து ஒரு நாள் போட்டு கொடுத்துட்டோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து பார்த்துங்கிறது வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம் வந்து ஏழுக்கு ஆறு வந்து, பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து வந்துடும். நல்லா தாராளமான பூஜை ரூமு, பெட்ரூமு. கிச்சன் வந்து வந்து ஏழுக்கு எட்டு வரும் உங்களுக்கு கிச்சனு. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமான ஹாலு. இது வந்து பதி பன்னெண்டுக்கு பதிமூணு வந்து ஹால் வரும் வரும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவங்க பூசிட்டாங்க. அதாவது பே பேக் சைடு ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக பூசிட்டாங்க. இது பூசினா வந்து நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனால லைஃப் வருன்றதுனால அவங்க வந்து பூசிட்டாங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஜன்னல் இருக்கும். ஃபுல்லாகவே மர ஜன்னல் வைக்க சொல்லிட்டாங்க. மர ஜன்னல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். கா யார் வந்து சர்க்குலேஷன் ஆகுன்றதுனால ஃபுல்லாக வந்து மர ஜன்னல் வைக்க சொன்னாங்க. கஸ்டமர் இந்த மர ஜன்னல் வாங்கி கொடுத்தாங்க. நம்ம வச்சு கொடுத்தாச்சு. பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து அந்த ஜன்னல் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு. புதுசாக பார்க்குறவங்க வந்து இதில் பூச முடியாது பூச முடியாது சொல்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பக்காவாக பூசின்னு இருக்காங்க பாருங்கள். இவங்க நம்ம கொத்தனார் எவ்வளோ அழகாக பூசி வச்சிருக்காங்க பாருங்கள். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து தரையில இருந்து வந்து கரெக்டாக எட்டு அடி இருக்கும். நம்ம பத்தடி போஸ்ட்டு கொண்டு வந்தோம். ரெண்டு அடி நம்ம புதைச்சிட்டு மீதி வந்து எட்டு அடி இருக்குது. எட்டு அடி ஃபுல்லாக வந்து எட்டு ஸ்லாப்பை வந்து சொறி விடுவோம். வீடு உள்ளே பூசின உடனே பக்காவான வீடாக மாறிடுச்சு. இன்னும் வந்து பட்டி பார்த்துட்டு ஒரு பெயிண்டிங் கோட்டிங் கொடுத்தா கரெக்டாக வந்து ஃபார்ம் ஆகிடும் வீடு. இதில் வந்து ஒன்றும் ஷீட்டு போடல. ஷீட்டு வந்து மெட்டீரியல் வந்து கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து போட்டு கொடுக்க லேபர் சார்ஜ் வந்து பண்ணியிருக்கோம். இருபத்தி ரெண்டுக்கு பதினாறில் வந்து பக்காவான ஒரு வீடை வந்து நம்ம கட்டி கொடுத்துறோம். நாலு ரூம் போட்டு. கஸ்டமர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த வீடு வந்து எவ்வளோ லைஃப் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த வீடு வந்து மினிமம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் வந்து இது வந்து நாங்கள் கேரண்டி கொடுக்கோம். இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் வந்து அதுக்கு நாங்கள் வந்து கேரண்டி எடுத்திருக்கோம்.
இந்த
இப்போ வந்து இது வந்து பெயிண்டிங் அடித்து நம்ம இன்னும் வந்து பாதுகாத்தோன்னா வந்து இது வந்து முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் வந்து இந்த வீடு வரும். இந்த வீடு கட்டுறதுனால நம்மளுக்கு என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்த்தோன்னா, இது வந்து லோ பட்ஜெட்டு. அதாவது இப்போ வந்து ஹாலோ பிளாக்கு வந்து ரேட்டு அதிகமாக ஏறிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு ஹாலோ பிளாக்ல உட்காந்து கட்டணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சமாச்சு ஆகிடும். அதே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து செங்கல் வச்சு கட்டினா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட வந்துடும். வந்து பேஸ் போட்டு அதை வந்து செங்கல் வச்சு கட்டுறதுனா அது வந்து ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட கண்டிப்பாக வந்துடும். இதை வந்து நம்ம வந்து இந்த ஸ்லாபில் வச்சு கட்டுறோம் அப்படி வந்து லோ பட்ஜெட்டில் வந்து நம்ம மினிமமான ஒரு ஒரு டூ லேக்ஸுக்குள்ளே வீடு மொத்தமாகவே கட்டி முடிச்சிடலாம் இதை வந்து. அதேமாதிரி இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தோன்னா வந்து இருக்கிற வீட்டிலே வந்து ஈஸியாக வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வீடு தான். எப்படின்னா வந்து இப்போ எப்படி வந்து இந்த ஸ்லாப்லாம் வந்து நம்ம வந்து இன்செர்ட் பண்ணோம், அதாவது சொருவணுமோ அதேமாரி வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த வீடு.
வந்து பத்து வருஷம் ஆனால் கூட இதை வந்து ஸ்லாப்லாம் வந்து நம்ம வேறு இடத்துல எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம்.
ம் சரிண்ணா சரி.
ஒரு ஷெட்டோ இல்லை காம்பவுண்டோ கூட நம்ம போட்டுக்கலாம். இதுவே நீங்கள் வந்து கல் வச்சு கட்டிட்டோ இல்லை ஆலோ பிளாக் வச்சு கட்டிட்டோ வந்து மறுபடியும் அதை வந்து இடித்து இது பண்ணணும்னா வந்து அது வந்து மறுபடியும் வந்து ரீயூஸ் பண்ண முடியாது.
அது எடுத்து பூசுறீங்களா?
ஆனால் இந்தமாரி வீட்டை நம்ம வந்து ரீயூஸ் மறுபடியும் பண்ணிக்கலாம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ஒரு பாத்ரூமும் வந்து வந்து கட்டியிருக்கோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழுக்கு ஏழு, இது வந்து பத்தடி ஹைட் இருக்கும். கஸ்டமர் வந்து நல்லா ஹைட்டாக எனக்கு வந்து பாத்ரூம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் நம்ம வந்து நல்லா ஹைட்டாக தூக்கி போட்டிருக்கோம். போஸ்ட்லாம் எல்லாமே வந்து போஸ்ட்டில் வந்து எயிட் எம்எம் தான் போடுவோம். எயிட் எம்எம் டென் எம்எம் தான் கம்பி போடுவோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா four mm to five mm கம்பி போடுவோம். எல்லாமே வந்து டெம்பர் கம்பி. உங்களுக்கு வந்து அது வந்து டெம்பராக இருக்கும். போஸ்ட்டில் ஸ்லாபில் இருக்கிற கம்பி எல்லாமே வந்து டெம்பர் கம்பியில் இருக்கும். ஃபோர் எம்எம்லேருந்து ஃபைவ் எம்எம் வரைக்கும் உங்களுக்கு வந்து உள்ள கம்பி இருக்கும். இந்த வீடு நம்ம வந்து ஸ்லாப் சொருவிட்டு அதுக்கு இடையிடையில எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அதெல்லாம் வந்து சிமெண்ட் அந்த பாலை வச்சு நம்ம வந்து பூசி கொடுத்துருவோம். ஃபுல்லாகவே வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்தா நம்ம வந்து போவோம். உங்களுக்கு நம்ம ஒரு வீடுன்னு ஆரம்பித்து வீடு, பாத்ரூமு, அதுக்கான உரை எல்லாமே செட்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு வந்து விழுப்புரத்தில் நம்ம பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து நம்ம சென்னையில் பொன்னேரி, மாதவரம், பூந்தமல்லி, அது இல்லாமல் மறைமலை நகர், மாதவ மதுராந்தகம், வேடந்தாங்கல், இதுமாரி நிறைய இடத்துல நம்ம பண்ணின்னு வரோம். சென்னையில் திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வீடு கிட்ட கட்டி கொடுத்துருக்கோம். காம்பவுண்டு ப்ளஸ் காம்பவுண்டு சேர்த்து போட்டிருக்கோம்.
பாருங்க எந்த அளவுக்கு வந்து இது வந்து ரெண்டரை அடிக்கு வந்து கலவை கீழே கொட்டி பேக் பண்ணிக்கிறது. ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே ஜல்லி சிமெண்ட்டு, இதில் ஜல்லி சிமெண்ட்டு எம்சாண்டு மூணு கலவை மிக்ஸ் பண்ணி இதில் கொட்டி வந்து ஃபுல்லாகவே ரெண்டரை அடி ஃபுல்லாகவே இது கலவை கொட்டி நம்ம வந்து பேக் பண்ணி சரி, இல்லை மழை புயல் எது அடித்தாலும் சரி, இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
தண்ணி நின்னாலும் சரி,
வந்து சாயாத நம்ம வந்து நல்லா கிரிப் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டரை அடி ஃபுல்லாகவே நம்ம கலவை கொட்டி நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பாருங்கள் அவுட்லுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அந்த பாத்ரூமில் ஜன்னலோட வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கான உரையெல்லாம் இறக்கி கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஃபுல்லாகவே கல் மாடலில் போட்டு தர சொல்லிட்டாங்க. அதனால் எல்லா ஸ்லாபுமே கல் மாடலில் வந்து போட்டு கொடுத்தாச்சு. போஸ்ட் வந்து எட்டு அடி வரதுனால வந்து எட்டு ஸ்லாப்பு சொருகிற மாதிரி வந்துச்சு. ஜன்னல் எங்கெங்கே கேட்டாங்களோ அங்கெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. அது இல்லாமல் இவங்க சைடில் வந்து ஒரு கட்டை கட்டி தர சொன்னாங்க கீழே. அதனால் வந்து நம்ம பலவை அடித்து அதில் காங்கிரீட் கலவையை கொட்டி விட்டு நம்ம கீழே வந்து காங்கிரீட்டு சுவர் மாதிரி ஒன்று சின்னதாக எழுப்பியிருக்கோம். இப்படி நம்ம பண்ணணும் வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து நம்ம வந்து அந்த செவுரு வந்து ஈரம் தாங்கிறதுக்காக வந்து கீழே வந்து ஈரம் தாங்கிறதுக்காக அவங்க எனக்கு பண்ணி தாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம அதுமாரி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு update வந்து வீட்டில் பண்ணின்னு இருக்கோம். என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து இந்த வீடை வந்து நம்ம நல்லா பண்ண முடியும் அப்படின்ற வந்து ஒவ்வொரு நாள் நம்ம வந்து update பண்ணின்னே இருக்கோம். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் இந்த வீடை கட்டி கொடுத்துன்னு இருக்கோம். அதனால தான் நம்மளை வந்து சென்னை வரைக்கும் நம்ம கட்டி இந்த வீடை கட்டி கொடுத்துன்னு இருக்கோம். சென்னை இல்லாமல் திருவண்ணாமலை, இப்போ இந்த திருக்கோவிலூர் ஃபுல்லாகவே நம்ம தான் கட்டி கொடுத்துன்னு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடு கட்டி தரணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவோம். கஸ்டமர் வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லா வரணுன்றதுக்காக ஃபுல்லாகவே எனக்கு ஸ்லாப் ஃபுல்லாகவே வந்து ஜன்னல் வச்சு கேட்டாங்க. அதனால் வந்து அவங்க ஃபுல்லாகவே ஜன்னல் வச்சு கொடுத்தாச்சு. தம்பி வீடு நல்லா பண்ணிட்டீங்கப்பா, என்னையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவா அப்படின்னு வந்து கஸ்டமர் கேட்டார் நம்ம அண்ணன். அதனால் அவரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாச்சு. பாருங்கள் அவுட்லுக் எப்படி.